ஒரு பத்து பதினஞ்சு இடத்துல லூப் ஹோல் வச்சுட்டு இருக்காங்க. அந்த ஐம்பதாயிரத்தி ஐநூறு காலில் மட்டும் ஒரு செகண்டில் ஆறாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் தொலைச்சிருக்காங்க மக்கள் ஒரு செகண்டில். நமக்கு எகெயின்ஸ்ட் ஒரு நூறு பாயிண்ட் மேலே போயிடுச்சு, இரநூறு குவான்டிட்டினா இருபத்தஞ்சாயிரம் போச்சு. இருபத்தஞ்சாயிரம் நஷ்டம் போனோடனே உங்களுக்கு ஒரு ரிவெஞ்ச் ட்ரேடிங் பண்ணுவீங்க. அந்த இருபத்தஞ்சாயிரம் நஷ்டத்தை ஒரு லட்சம் நஷ்டம் ஆகாமல் விட மாட்டீங்க. அதனால் இந்த ட்ரேடிங் பண்ணுறதுக்கு முன்னாடி அப்ஜெக்டிவ் அனாலிசிஸ் தெரியுதோ இல்லையோ, மார்க்கெட்டில் இருக்க பிட்ஃபால்ஸு எங்கே ஏமாற்றுவாங்க அப்படின்னு தெரிஞ்சுட்டு மக்கள் உள்ள வரணும். இந்த யூடியூப் பார்த்து ட்ரேடிங் பண்ண வரேன் அப்படின்னு சொல்கிறது யூடியூப் பார்த்துட்டு நீச்சல் கற்றுக்கிற மாதிரி. ரொம்ப சிம்பிளாக சொல்லி கொடுத்தாரு. Reach, catch, push, pull, recovery, அஞ்சு ஸ்டெப் தான் அப்படின்ட்டு. இதை வச்சு இந்த தண்ணியில் போய் குதிச்சாச்சுங்க, ஏழு அடி தண்ணியில் குதிச்சாச்சுங்க, முடிஞ்சு போச்சு கதை இல்லையா? மார்க்கெட்டில் யூடியூப் பார்த்துட்டு வந்து ட்ரேட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாக்கா டென்ஷன் தான். வேல்யூ ஸ்டாக்கு ப்ரைஸை பார்க்காம வேல்யூவை பார்த்து இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னாக்கா that is bound to grow. ரெண்டு லட்ச ரூபா கேபிட்டல் இருந்துனாக்கா ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ணாங்கனாக்கா ரெண்டு லாட்டுக்கு மேலே வாங்கக்கூடாது. இதை புரிஞ்சிங்கனாக்கா புதுசாக வரவங்க ஜெயிச்சிடலாம்.
சமீபத்துல ஒரு சர்வே வந்து பார்க்கும்போது நெறைய ஜென்ஸி, அதாவது ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் பொறந்த குழந்தைங்க, யங்ஸ்டர்ஸா இருக்கிறவங்க வந்து அதிகமா மார்க்கெட்ட பத்தி தெரிஞ்சுக்க இன்ட்ரஸ்டடா இருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்படி நம்ம பார்க்கும்போது இப்போ யங்ஸ்டர்ஸா இருக்காங்கன்னா மேக்ஸிமம் ஒரு டுவெண்ட்டி ஒன்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் அந்த ஏஜ்குள்ள இருப்பாங்க. அப்பதான் அவங்க புதுசா சம்பாதிக்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த ஒரு ஏஜ்ல இருக்கிறவங்க ஃபர்ஸ்ட் டைம் மார்க்கெட்குள்ள வரும்போது அவங்க சம்பளத்துல எவ்வளோ பெர்சன்டேஜ் இந்த மாதிரி ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணலாம்? ஏன்னா அப்பதான் அவங்க கத்துக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அதுக்கு எவ்வளோ
டுவெண்ட்டி டு தேர்ட்டி பர்சன்ட் அவன் வந்து they should start investing in stockmarkets. Direct ஈக்விட்டியாவோ இல்லாட்டி மியூச்சுவல் ஃபண்ட்லேயோ பண்ணுறது பெஸ்ட்டு. ஃபஸ்ட்டு மியூச்சுவல் ஃபண்டில் போகிறது பெட்டர். ஏன்னாக்கா யங் பிளட்டாக இருக்கிறதால அவங்களுக்கு வந்து அன்டுவர்ட் ரிஸ்க் எடுப்பாங்க. ஓகே, இதை கர்ப் பண்ணணும் அப்படின்னாலே they should first opt for mutual fund. நல்லா கற்றுக்கிட்டு they should come for equity. முப்பது percent if they start investing in equity S I P mode in mutual fund, that is good.
Okay. Trade பண்ணணும். ஏன்னா நெறைய பேருக்கு அந்த ஒரு ஒரு ஹெக்டிக்கும் இருக்கு. நான் வந்து ட்ரேட் பண்ணா நெறைய சம்பாதிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ ட்ரேட் பண்ணணும் அப்படின்னா அந்த ப்ராசஸ் அவங்க எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் சார்?
முதல்ல கற்றுக்கணும், மார்க் ட்ரேடிங் பண்ணணும், சப்ஜெக்டிவ் அனாலிசிஸ் தெரியணும். அப்ஜெக்டிவ் அனாலிசிஸ் மட்டும் மார்க்கெட் கிடையாது. ஒன்று ஒன்று ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு இப்படின்னு சொல்லி இதான் அப்ஜெக்டிவ் அனாலிசிஸ் பண்ணிங்கனாக்கா பெங்களூரில் இருக்கிற எல்லா சாஃப்ட்வேர் ப்ரோக்ராமர்ஸும் நீ கோடீஸ்வரன் ஆகிட்டு இருப்பாங்க. இதுதான் மார்க்கெட்டு, இதான் ஃபார்முலா, இப்படி தான் மார்க்கெட் நடக்கும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு போச்சுனாக்கா பெங்களூருக்கு எல்லாரும் ஆப்ஜெக்ட் ஓரியன்ட் ப்ரோக்ராமிங் சர்வீஸ் தானே பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கோடு எழுதினா இது மேலே போகும் அப்படின்னாக்கா பைசா சம்பாதிச்சுடுவாங்க, கோடீஸ்வரன் ஆகிடுவாங்க இல்லையா? யாரும் கோடீஸ்வரன் ஆன மாதிரி தெரியலையே. அதனால் மார்க்கெட்டில் அப்ஜெக்டிவ் அனாலிசிஸ், சப்ஜெக்டிவ் அனாலிசிஸ் எப்போ எங்கெங்கெல்லாம் மேனிப்புலேட் பண்ணுவாங்க, இந்த மேனிப்புலேஷனே ஒரு பெரிய சப்ஜெக்ட். ஓகே, ஒரு ரெண்டு நாள் முன்னாடி அம்ப ஐம்பதாயிரத்தி ஐநூறு காலு டியூரிங் the டே முந்நூற்றி இருபத்தெட்டு ஒம்பது மணி நாற்பது நிமிஷத்துக்கு, ஒம்பது மணி நாற்பது நிமிஷம் ஒரு செகண்டுக்கு நானூற்றி பத்து at the money call. At the money call தொண்ணூறு பாயிண்ட் மேலே போச்சு அப்படின்னாக்கா பேங்க் நிஃப்டி ஸ்பாட்டும் பேங்க் நிஃப்டி ஃபியூச்சரும் நூற்றி ஐம்பது பாயிண்ட் மேலே போகணும். ஆனால் நூற்றி ஐம்பது பாயிண்ட் மேலே போகலை. இது இதை மேனிப்புலேட் பண்ணுறாங்க. ஓகே, இந்த டேட்டா எல்லாமே இப்போ ஜீரோதா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஜீரோதாக்கு ஒரு மார்க்கெட் வைஸ் பொசிஷன் லிமிட்னு சொல்லிட்டு ஜீரோதாக்குன்னு கொடுத்துருவாங்க. ஐம்பதாயிரத்தி ஐநூறு காலில் மொத்தமே வந்து ஒரு ஐநூறு கோடி இருக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஜீரோதா மட்டும் ஒரு நூற்றம்பது கோடி வால்யூம் வந்துடுத்துனாக்கா ஃபர்தர் பொசிஷன் ஜீரோதா வழியாக ட்ரேட் பண்ணுறவங்க எடுக்க முடியாது. இது எல்லாருக்கும் தெரியும். ஐம்பதாயிரத்தி ஐநூறு காலு ஜீரோதாவில் இருக்கவங்க மேக்ஸிமம் அமௌண்ட் ரீச் பண்ணிட்டாங்கன்ட்டு. இது நடந்து போச்சுனாக்கா மற்றவங்களுக்கு தெரியும்ல, இவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது, ஸ்டக்கப் ஆகிட்டாங்கன்ட்டு அந்த ஆப்ஷனை மட்டும் மேனிபுலேட் பண்ணுவாங்க. இதை மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு இடத்துல லூப் ஹோல் வச்சுட்ருக்காங்க. அந்த ஐம்பதாயிரத்தி ஐநூறு காலில் மட்டும் ஒரு செகண்டில் ஆறாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் தொலைச்சிருக்காங்க மக்கள், ஒரு செகண்டில். ஓகே, அப்படின்னா பார்த்துங்க. இது மாதிரி நாம் நாம் போய் மாட்டிட்டோம்னு வச்சுங்க, ஏதோ ஒன்று பொசிஷன் எடுத்துட்டோம், நமக்கு எகெயின்ஸ்ட் ஒரு நூறு பாயிண்ட் மேலே போயிடுச்சு, இரநூறு குவான்டிட்டினா இருபத்தஞ்சாயிரம் போச்சு. இருபத்தஞ்சாயிரம் நஷ்டம் போனோடனே உங்களுக்கு ஒரு ரிவெஞ்ச் ட்ரேடிங் பண்ணுவீங்க. அந்த இருபத்தஞ்சாயிரம் நஷ்டத்தை ஒரு லட்சம் நஷ்டம் ஆகாமல் விட மாட்டீங்க. அதனால் இந்த ட்ரேடிங் பண்ணுறதுக்கு முன்னாடி அப்ஜெக்டிவ் அனாலிசிஸ் தெரியுதோ இல்லையோ, மார்க்கெட்டில் இருக்க பிட்ஃபால்ஸு எங்கே ஏமாற்றுவாங்க அப்படின்னு தெரிஞ்சுட்டு மக்கள் உள்ளே வரணும். அதுக்கு டெஃபினட்டாக ஒரு லேர்னிங் கர்வ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். இந்த லேர்னிங் கர்வ் ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு வருஷத்துலேருந்து ரெண்டு வருஷம் கழிச்சு தான் புரியும். ரெண்டு வருஷம் வரைக்கும் நான் வந்து கற்றுப்பேன், மார்க் ட்ரேடிங் பண்ணுவேன், ட்ரேடிங் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கணும். இந்த யூடியூப் பார்த்து ட்ரேடிங் பண்ண வரேன் அப்படின்னு சொல்கிறது, யூடியூப் பார்த்துட்டு நீச்சல் கற்றுக்கிற மாதிரி. நான் வந்து ஒரு யூடியூப் ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசில் நியூ நீச்சல் கற்றுக்கணும்னு சொல்லி போனேன். ரொம்ப சிம்பிளாக சொல்லி கொடுத்தாரு. Reach, catch, push, pull, recovery, அஞ்சு ஸ்டெப்பு தான் அப்படின்ட்டார். இதை வச்சு இந்த தண்ணியில் போய் குதிச்சாச்சுங்க, ஏழு அடி தண்ணியில் குதிச்சாச்சுங்க, முடிஞ்சு போச்சு கதை இல்லையா? மார்க்கெட்டில் யூடியூப் பார்த்துட்டு வந்து ட்ரேட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாக்கா டென்ஷன் தான். பொறுமையாக கற்றுக்கிட்டு ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு ஜெயிக்கணும்.
நீங்க இதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தீங்க, ஒரு நைன் டு ஃபைவ் ஒர்க் பண்றவங்களுக்கு வந்து ஸ்டாக் மார்க்கெட் செட் ஆகாது, அவங்களால ஃபுல் எஃபோர்ட் அதுக்கு கொடுக்க முடியாது, அவங்க எம்எஃப் போகிறது தான் பெட்டரா இருக்கும்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்,
ஸோ லாங் டேர்ம் இன்வெஸ்டராக நான் இருக்கேன் அப்படின்னா நான் ஸ்டாக் மார்க்கெட் சூஸ் பண்ணலாமா ஒரு நைன் டு ஃபைவ் ஜாப்ல இருக்கிறவங்களே?
நிச்சயமாக. ஆக்சுவலாக அவங்க வந்து டே ட்ரேடரோட ஜாஸ்தி சம்பாதிப்பாங்க. ஓகே, வேல்யூ ஸ்டாக்கு ப்ரைஸை பார்க்காம வேல்யூவை பார்த்து இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னாக்கா that is bound to grow. Market will give big returns. So nine to five nine to six ஜாபில் இருக்கிறவங்க ட்ரேடிங் பக்கமே வராமல் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருந்தால், வேல்யூ ஸ்டாக்கை பார்த்து இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருந்தாக்கா அவங்களோட க்ரோத்து டே ட்ரேடிங் பண்ணுறவோட ஜாஸ்தி இருக்கும்.
இப்போ இந்த மாதிரி நான் லாங் டேர்ம்க்கு இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா நான் என்னென்ன விஷயங்கள்லாம் அதில் பார்க்கணும்? ஏன்னா ட்ரேடர்ஸ்க்கு வேற மாதிரி இருக்கும் ஸ்ட்ராட்டஜிஸ்லாம். ஸோ எனக்கு லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ்க்கு எப்படி இருக்கணும்?
நான் அடிக்கடி சொல்கிறது தான், மூணு நாலு விஷயந்தான் பார்க்கணும். ஃபஸ்ட்டு ப்ரமோட்டர்ஸோட குவாலிட்டி, ப்ரொஃபஷனலி குவாலிஃபைடா, ஒருத்தர் மட்டும் இருந்தால் போதும், பேக்கப் இருக்காங்களா? ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் இருக்காங்கனாக்கா each of us is different, that's needed to synergise அப்படின்வாங்க. ஒரு கம்பெனியில் ஒருத்தர் மட்டும் பெரிய ஆளாக இருக்காங்க, மற்றெல்லாம் சொத்தையாக இருக்காங்கனாக்கா அந்த கம்பெனி முன்னேறாது. ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் குவாலிட்டி போர்டு இருக்கா, யார் யார் இருக்காங்க, இந்த ஃபஸ்ட்டு திங் இதுதான் டிசைட் பண்ணும் அந்த ஸ்கிரிப்ட் மேலே போகுமா அப்படின்ட்டு.
ரெண்டாவது, இது is it's scalable business. குண்டு சட்டிக்குள்ள குதிரை ஓட்டுற பிஸ்னஸ்லாம் போகாது. ஓகே, அவங்க பேன் இண்டியா ப்ரெசன்ஸ் இருக்குமா, இல்லாட்டி பேன் குளோப் ப்ரெசன்ஸ் இருக்குமா, இது எந்த அளவுக்கு அவங்களால கேபிட்டல் ரைஸ் பண்ண முடியும், இது டிசைட் பண்ணும். மூணாவது, லாஸ்ட் த்ரீ குவார்ட்டர்ஸ் ஃபோர் குவார்ட்டர்ஸாக அவங்க ப்ராஃபிட்டபுளாக இருக்காங்களா, டிவிடெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்களா, கன்சிஸ்டன்ட் க்ரோத் இருக்கா, எம்ப்ளாயீஸ் எவ்வளோ பேர் இருக்காங்க, ஒரு எம்ப்ளாயியால் எவ்வளோ கான்ட்ரிபியூஷன் வருது. இப்போ ஹெச்டிஎஃப்சி பேங்க்கு எஸ்பிஐ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எஸ்பிஐயில் ஒரு லட்சம் பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு லட்சம் பேர் அவங்களோட கான்ட்ரிபியூஷன் டுவர்ட்ஸ் டாப் லைன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு கோடி ரூபா இருக்கும்னு வச்சுக்கோங்க. நீங்கள் ஹெச்டிஎஃப்சி பேங்க்கோட டாப் லைனுக்கும் எம்ப்ளாயி கான்ட்ரிபியூஷன் பார்த்தீங்கன்னாக்கா முப்பத்தஞ்சு கோடி இருக்கும். ஒரு கோடிக்கும் முப்பத்தஞ்சு கோடிக்கும் எவ்வளோ வித்தியாசம் இல்லையா? ஸோ இந்த M per employee contribution to the turn over இது ஒரு முக்கியமான பேராமீட்டர். இந்த மூணு நாலு விஷயத்தை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு is it scalable business அப்படின்னு சொல்லிட்டு இன்வெஸ்ட் பண்ணாக்கா, வேல்யூ இன்வெஸ்டிங் பண்ணாக்கா, you don't have to worry about the price, value will take care of.
நீங்க இவ்ளோ வருஷமா ஃபீல்ட்ல இருக்கிறீங்க. ஸோ நீங்க பார்த்ததுல ட்ரேடர்ஸ் மேக்ஸிமம் பண்ற மிஸ்டேக் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
நிறைய மிஸ்டேக் பண்ணுறாங்க. கேட்குறதெல்லாம் உண்மைன்னு நம்புகிறாங்க. நியூஸை ஒழுங்காக அனலைஸ் பண்ணுறதில்ல, டீகோட் பண்ணுறதில்ல. ஓகே, பெரிய பொசிஷன் எடுக்கிறாங்க. பொசிஷன் சைஸிங் விரலுக்கேற்ற வீக்கம் வேணும். ரெண்டு லட்ச ரூபா கேபிட்டல் இருந்துனாக்கா ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ணாங்கனாக்கா ரெண்டு லாட்டுக்கு மேலே வாங்கக்கூடாது, லீவரேஜிங் பண்ணக்கூடாது. புரோக்கரோட லீவரேஜிங் பைசா இருக்கு இல்லையா, அந்த பைசாவை யூஸ் பண்ணக்கூடாது. உங்கள் பைசாவை யூஸ் பண்ணி ட்ரேட் பண்ணிங்கன்னா பைசா பண்ணலாம். புரோக்கர் பைசா லீவரேஜ் கொடுக்குறான், ரெண்டு லட்சத்துக்கு என்னால் ரெண்டாயிரம் லாட் வாங்க முடியும், மூணு ரூபா லாட் வாங்க அப்படின்னாக்கா ஜீரோ ஆகிடும். ஓகேவா? ஃபஸ்ட்டு திங் லீவரேஜ் அவாய்ட் பண்ணணும், மற்றவங்கள ஃபாலோ பண்ணுறதை அவாய்ட் பண்ணணும். That's a saying. என்ன சொல்கிறாங்கனாக்கா, உங்களோட அட்மிரேஷனை ட்ரேடிங் டிசிஷன்லேருந்து அவாய்ட் பண்ணுங்கள். ட்ரேடிங்கில் உங்கள் சொந்த சொந்த அப்பாவை கூட நம்பாதீங்க. சொந்த அப்பாவை ஏன் நம்பாதீங்கன்னாக்கா, உங்கள் அப்பா ஏமாத்திருவாருன்றது கிடையாது. உங்கள் அப்பாவோட நாலேஜ் லிமிட்டடாக இருக்கலாம். ஓகே, அவர் என்ன பண்ணுவார்னாக்கா, உங்கள் பைசா பத்தாயிரம் லாபம் வந்துச்சு, நீங்கள் அவர்கிட்ட கேட்க விற்கலாமாப்பான்னு கேட்குறேன்னு வச்சுங்களேன், பத்தாயிரம் லாபம் வந்துச்சுல வித்துருன்றுவார். அந்த ஷேர் வந்து இன்னொரு பத்து மடங்கு மேலே போயிட்டு ஒரு லட்சம் லாபத்தை நீங்கள் பத்தாயிரத்தில் முடிச்சுப்பீங்க. ஒரு இருபதாயிரம் நஷ்டம் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், தம்பி வச்சுக்க தம்பி, ஒரு ஒரு மூணு மாதத்துல மேலே போய்டுவார். அந்த ஷேர் இறங்கிட்டே போய்ட்டு உங்கள் கேபிட்டலே வைப் ஆஃப் பண்ணுறோம். ஸோ உங்கள் மேலே இருக்கிற அக்கறையில் ஒரு தப்பான அட்வைஸ் சொல்லுவார். நீங்கள் நான் ஒரு டெக்னிக்கல் அட்வைசர், ஒரு ஃபண்டமெண்டல் அட்வைசர்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, இதை வச்சுக்கலாமான்னு கேட்குறீங்க. நான் என்ன சொல்லுவேன், ரொம்ப சிம்பிளாக, சார் நூற்றி முப்பது ரூபா இருக்கான், நூற்றி இருபத்தேழு ஸ்டாப் லாஸ் போட்டு விட்ருங்க அப்படின்னு. அவன் நூற்றி இருபத்தி ஆறு எழுபது வந்து ஸ்டாப் லாஸ் அடிச்சுட்டு இரநூறுவா போயிடுவான். ஸோ உங்களோட கன்விக்ஷன் தான் உங்களுக்கு பைசா தருமோ ஒழிய பாரோட் கன்விக்ஷன் பைசா தராது. நீங்கள் கற்றுக்கணும், நீ உங்களோட டீமில் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும். நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணால் ஜெயிப்பீங்க. எம்ஆர்எஃப் பேட் இருக்குது சச்சின் டெண்டுல்கர்கிட்ட இல்லையா? எம்ஆர்எஃப் பேட்டை வாங்கிட்டு நாளைக்கு வந்து கிளென் மெக்ராவை போய் விளையாடுறேன்னா எப்படி இருக்கும்? பேட்டில் சரக்கு இல்லை, சச்சினோட ஹேண்ட் ஐ கோஆர்டினேஷன் அவர் மூளையில் தான் இருக்கு இல்லையா? ஸோ என்கிட்ட வந்துட்டு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னாக்கா என்னோட பாரோட் நாலேஜை உங்களால் ஜெயிக்க முடியாது. இன்னொன்று, நிறைய பெரிய பெரிய அனலிஸ்ட் இருக்காங்க. மிதேஷ் பட்டேல்னு ஒருத்தர் இருக்காரு, பிஆர் சுந்தர் சார்னு இருக்காரு. அவங்களாம் ஒட்டகச்சிவிங்கி மாதிரி, தம்பி வா வா என் கழுத்துல தான் தண்ணி இருக்குன்னு கூப்பிடாருன்னு வச்சுங்க. பிஆர் சுந்தர் சாரோட கழுத்தளவு தண்ணி உங்களுக்கு தலைக்கு மேலே எட்டு அடி இல்லையா? ஸோ அவங்க பண்ணுறத உங்களால் பண்ணவே முடியாது. ஸோ உங்களுக்கு விரலுக்கு தகுந்த வீக்கம், நீங்கள் யார், உங்களோட கேப் அனாலிசிஸ் ஸ்பாட் அனாலிசிஸ் இருந்தால் தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். மற்றவங்க பார்த்துலாம் ஜெயிக்க முடியாது. இதை புரிஞ்சிங்கனாக்கா புதுசாக வரவங்க ஜெயிச்சிடலாம்.
Thank you sir.
நன்றி, வணக்கம்.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் எஸ்ஐபி போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் E T Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.